நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. சுட்டெரிக்கும் வெயில், சூப்பர் El-நினோ தாக்குதலா, விடப்பட்ட ரெட் அலர்ட்டு. வெப்பநிலை தமிழகத்தில் எவ்வாறு இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோங்க. இந்த வெப்பநிலையை நிர்ணயிப்பதே வந்து சூப்பர் El-நினோ தான் அப்படிங்கிறாங்க. அது என்ன சூப்பர் El-நினோ, அதையும் பார்த்துடலாமா? அதுலேயும் சூப்பர் El-நினோ முடிஞ்சால் மறு ஆண்டே வெப்பநிலை அதிகரிக்குமா, அது ஏன்றதையும் நம்ம விரிவாக பார்த்து விடலாமே. அதற்கு பிறகு எங்கெல்லாம் எல்லோ அலர்ட்டு, எங்கெல்லாம் ரெட் அலர்ட்டு அப்படின்னு விரிவாக பார்த்துடலாம். வெப்பநிலை இந்தியாவில் அதிகரிக்க தொடங்கிய ஆரம்ப காலகட்டத்திலேயே இந்தியாவில் அதிகமாக வெப்பநிலை பதிவான இடங்கள்ல ஈரோடு மூன்றாம் இடம் பிடிச்சது. கிட்டத்தட்ட 43 டிகிரி செல்சியஸ் ஆனது ஈரோட்டில் பதிவாச்சு. அந்த தருணத்தில் வெளியில நடமாடிய மக்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் பகுதியில் வெயில் பார்க்குறீங்களா எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிவிட்டு பொது வெளியில், அதாவது ரோட்டில் ஆம்லேட் போட்டு காட்டினாங்க. காவல்துறையை பொறுத்த வரைக்கும், யோ எதற்காக ஐயா வெளியில் வந்து ஆம்லேட் போட்டு காட்டுறீங்க, போக்குவரத்து தடையாக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு அவங்க மீது வழக்கு பதிவெல்லாம் செய்யப்பட்டது. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, போக்குவரத்துக்கு தடையாகவும் இருக்குது, இந்த வெயிலில் நான் வந்து ஆம்லேட் போடுறேன்னு சொல்லிவிட்டு பிறகு வெயில் பாதிப்பு ஏற்பட்டு நீர் சுருக்கு ஏற்பட்டு ஏதாவது மழை கிழங்கி விழுந்து போட்டானா என்ன பண்ணுறது? அதாவது நல்ல இளைஞர்களாக இருக்கிறவங்க போய் வேண்டுமானால் ஆம்லேட் போடலாம். இவங்க ஆம்லேட் போடுறாங்களே என்று பார்த்துக்கிட்டு வயதானவர்களும் போய் நாங்களும் போடுறோன்னு சொன்னால், இல்லை குழந்தைகள் போயிட்டு இந்த வெயில் ஆம்லேட் போடுறோன்னு சொல்லிட்டு போட்டால் அவங்க பாதிப்படைஞ்சாங்கன்னா, அதனால் ஒரு தவறான முன்னுதாரணம் ஆகிடும் என்பதற்காக வழக்கு பதிவு செய்து அவங்கள கைது பண்ணி உள்ளேயும் போட்டாங்க. பிறகு அவங்களெல்லாம் மன்னிச்சு வெளியே விட்டாங்க. அதெல்லாம் தனி கதைன்னு வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வெயிலானது ஈரோட்டில் அதிகமாக இருந்தது. எப்போதுமே ஈரோடு, சேலம், வேலூர், திருப்பத்தூர், அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் இந்த பகுதியெல்லாம் வெயில் அதிகமாக தான் இருக்கும். ஏன் திருச்சி விட்டுட்டுல அங்கேயும் வெயில் பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அதெல்லாம் கத்திரி வெயில் தொடங்குகின்ற போது வெயில் அதிகமாக இருக்கும். ஆனால் இப்போதெல்லாம் வெப்பநிலை அதிகரிக்க ஆரம்ப காலகட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா வெயிலானது உச்சம் தொட்டு போச்சு. அந்த அளவுக்கு வெயிலானது கொளுத்தி எடுக்குது. இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வெயில் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, காலையில் நான் வந்து ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காக வந்தேன். அந்த தருணத்தில் சூரியனே பார்க்க முடியல, மேகமூட்டமாக இருந்தது. இப்போதும் பார்த்தீங்கன்னா எங்கள் பகுதியில் சரியான மேகமூட்டம் இருக்கும். நீங்களும் இந்த வீடியோவில் பார்த்துருக்கலாம். இப்போதைக்கு வெயிலானது அந்த மேகத்தினால் மறைக்கப்பட்டு இருப்பதனால சூரியனுடைய தாக்கமானது குறைந்திருக்குது. காற்றும் நல்லா தென்றல் மாதிரி வீசுது. உடலில் இருக்கக்கூடிய அந்த வேர்வையில் அந்த காற்று அப்படியே இழுப்பதுனால சுகமாக இருக்குது. அதுவும் வேப்ப மரத்தை நேரில் உட்காந்துருக்கிறேன். ஆனால் வெளியில் போனோம்னு வச்சுங்களேன், என்னதான் சூரியனை வந்து பார்த்தீங்கன்னா மேகங்கள் மறைத்தாலும் அங்கே வெப்ப காற்று வீசுவதன் காரணமாக உடலை அப்படியே பொசுங்கி விடும் போல் இருக்குது. அந்த அளவுக்கு தான் வெப்பநிலை இருக்குது. நான் இருப்பது சென்னை சுற்று வட்டார பகுதியில் நான் இருக்கிறேன். இந்த பகுதியில் எப்போதுமே வழக்கத்தை விட வெப்பநிலையானது 3 அல்லது 4 டிகிரி வந்து உயரும். நார்மலாக எவ்வளோ இருக்கும் சென்னை சுற்று வட்டார பகுதியில் பார்த்தீங்கன்னா 33 டிகிரியிலிருந்து 34 டிகிரி தான் இருக்கும். ஆனால் இப்போதைக்கு நான் இருக்கின்ற இடத்துல 37 டிகிரி செல்சியஸ் ஆனது இருக்கிறது. 37 டிகிரி செல்சியஸ் என்றாலும் கூட அந்த வெப்பநிலையினுடைய தாக்கமானது 52 டிகிரி அளவுக்கு அடித்தா எந்த அளவுக்கு வெப்பம் இருக்குமோ அந்த அளவுக்கான வெப்பத்தை இப்போ உணர முடியுது. அதுக்கு காரணம் கடலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இடமாக இருப்பதனால கடலிருந்து வருகின்ற வெப்ப காற்றானது நம்மளை பயங்கரமாக தாக்குது. இது 60-70 கிலோமீட்டர் தொலைவில் நான் இருந்தால் கூட அந்த வெப்பத்தை என்னால் உணர முடிகிறதுங்க. அதுவும் இல்லாமல் இந்த சூப்பர் எல்நினோன்னு சொன்னோம் இல்லையா, அதையெல்லாம் பார்ப்பதற்கு முன்பாக தமிழகத்தில் எல்லோ அலர்ட் விட்டுருக்காங்க. ஏன்னா வழக்கத்தை விட 3 டிகிரி செல்சியஸ் ஆனது உயர்ந்திருக்கிறது அப்படின்னு சொன்னோம். ஆனால் ரெட் அலர்ட் எங்கெல்லாம் விட்டுருக்காங்க இந்தியாவில் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆந்திரா, பிறகு தெலுங்கானா, அதற்கு பிறகு ஒரிசா, மேற்கு வங்காளம், பீகார், இங்கெல்லாம் இயல்பாகவே எப்போதும் வெப்பநிலை அதிகரித்து தான் இருக்கும். ஆனால் வெப்பநிலை அதிகரிக்க தொடங்கிய ஆரம்ப காலகட்டத்திலே அந்த இடத்துல வெப்பநிலையானது தாறுமாறாக உயர்ந்திருக்குது. தமிழகத்தில் கூட இந்திய வரலாற்றில் இல்லாத அளவுக்கு ஊட்டியில் நேற்று 29 டிகிரி செல்சியஸ் ஆனது பதிவாச்சு. இது 70 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு ஒரு வெப்பநிலையம். எப்பவுமே கன்னியாகுமரியாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் வெப்பநிலையானது அதிகமாக இருக்காது. அந்த இடத்துல வந்து 42 43 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பநிலையானது கொளுத்தி எடுத்து தான். இப்போதைக்கு கன்னியாகுமரி மேற்கு மலை தொடர்ச்சி பகுதியெல்லாம் வந்து லேசாக மழை பொழிவு இருக்கிறது தேனி பகுதியில். அதனால் அங்கே வெப்பநிலையானது குறைந்திருக்கிறது. ஏற்கனவே வெப்பநிலை அதிகரிப்ப பார்த்தோன்னே தமிழக அரசாங்கமானது நம்ம மக்களுக்கு எச்சரிக்கையாக விடுத்தது. ஏப்பா வெளியில் போகிறதா இருந்தால் 11 மணிலிருந்து 4 மணி வரைக்கும் வயதானவர்கள், குழந்தைகள் போகாதீங்க. அதே மாதிரி மற்றவர்கள் கூட அத்தியாவசிய வேலை இருந்தால் மட்டும் போங்க. அப்படி போகின்ற போது கையில் தண்ணி எடுத்துகிட்டு போங்கப்பா. ஏன்னா உடலில் இருக்கக்கூடிய தண்ணி வற்றி போச்சுன்னா மயக்கம் வரும். மயக்கம் வந்தால் வச்சுங்களேன் நீர் சுருக்கு வரும். நீர் சுருக்கு வந்தால் வச்சுங்கன்னா தலைவலி வரும். தலைவலி வந்தால் காய்ச்சல் வரும். காய்ச்சல் வந்தால் வலிப்பு வரும். வலிப்பு வந்துச்சுன்னு வச்சுங்களேன் அதுக்கப்புறம் உங்களால் உயிரோடு இருக்க முடியாது. ஏன்னா வெயிலே மயங்கி விழுந்துரும். அதுக்கப்புறம் உடலுடைய நீர் சமநிலை பாதிக்கப்பட்டு அதிகமாக நீர் ஆவியாகி நம்ம இறப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் வெப்பநிலை என்பது சாதாரண விஷயம் கிடையாது. நான் இளைஞன், என்னை ஒன்றுமே பண்ணாது அப்படின்னு போனால் கூட அது வாட்டி எடுத்து விடும். அதனால தான் தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அத்தியாவசிய வேலை இருந்தால் மட்டும் வெளியே போங்கப்பா, இல்லைன்னா போகாதீங்க. அப்படியே நீங்கள் தண்ணி எடுத்துகிட்டு போகல அப்படின்னு சொன்னால் கூட நாங்கள் தமிழகம் முழுவதும் ஒரு 1000 இடங்களில் ORS powder கொடுக்க போகிறோம். அதை வாங்கி தண்ணியில் போட்டு குலுக்கி குடிங்க. அதனால் உடலில் இருக்கக்கூடிய சத்து பொருட்களாக இருந்தாலும் சரி நீர் சமநிலையும் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதோடு இல்லாமல் நீங்கள் இந்த வெப்ப காலத்தில் எந்த மாதிரியான உணவுப் பொருட்களை தவிர்க்கணும், எந்த மாதிரியான உணவுப் பொருட்களை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுகின்ற போது அதிகமாக இனிப்பு இருக்கக்கூடிய பழங்களை வாங்கி சாப்பிடாதீங்க. அப்படி சாப்பிட்டீங்கன்னா தொடர்ச்சியாக தண்ணீர் தாகம் எடுத்துக்கொண்டே இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, நீர் சத்து அதிகமாக உள்ள பழங்களை வாங்கி சாப்பிடுங்க. அதுவும் இல்லாமல் இளநீர் அதிகமாக குடிங்க. ஆனால் அதற்காக ஒட்டுமொத்தமாக இளநீரே சாப்பிட்டுட்டு கிடக்காதீங்க. அதுக்கப்புறம் அதில் இருக்கின்ற உப்பு காரணமாக நமக்கு பேதியாகும். அதான் அளவோடு பயன்படுத்துவது சரியானதாக இருக்கும்.
அதுவும் இல்லாமல் நிறைய கார்பனேட் கூல்ட்ரிங்க்ஸ் இருக்கும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பெப்சி, கோக்கு, செவனப்பு, மிராண்டா, நிம்பு பானி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். இதெல்லாம் கார்பனேட் வாட்டர் கலக்கப்பட்டு விறுவிறுன்னு இருக்கும். அதை குடித்தா வெயிலுக்கு இதமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதில் இருக்கக்கூடிய சுகரினுடைய அளவு காரணமாக நாம் எவ்வளோ தான் குடித்தாலும் அந்த தருணத்தில் தாகம் தணிந்தாலும் அடுத்த நொடியை நாக்கு வறட்டிக்கும். அதனால் இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸை நாடாதீங்க. அது ஒன்று ரெண்டு தான் உங்களுக்கு தாகத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். இரண்டாவது, உடல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான சர்க்கரையை சேர்த்துக்கிட்டே இருக்கும். நீர்மோர் குடிப்பது எல்லாவற்றையும் சூப்பரான விஷயம். அதுக்காக ஐஸ் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. ஐஸ் போட்டு குடிப்பது என்பது அந்த நொடி பொழுது வேணால் சூப்பராக இருக்கும். ஆனால் அதற்கு பிறகு அது தொண்டை வலியெல்லாம் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். அதனால் ஐஸ் மோர்லாம் குடிக்க வேண்டாம். அப்படியே நீங்கள் வெளியில் ஐஸ் போட்டு வாங்கி குடிக்கணும்னு நினச்சா கூட வாங்கி குடிக்காதீங்க. ஏன்னா அவன் என்ன தண்ணியில் ஐஸ் ரெடி பண்ணுறான்னு தெரியாது. ஆகையினால வீட்டில் நம்முடைய குளிர்சாதன பெட்டியில் நம்ம சுத்தப்படுத்தப்பட்ட தண்ணியில் ஐஸை உருவாக்கி அதன் மூலமாக நீங்கள் அந்த ஐஸை ஜூஸ்லேயோ இல்லை மோர்லேயோ போட்டு குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் உடல்நிலைக்கு. அதனால் வெளியில் போய் ஐஸ் போட்டு குடிப்பதை எப்போதுமே தவிர்த்து விடுங்க. இப்போது எல்நினோனா என்ன? ஏன்னா வெப்பநிலையை அதுதான் தீர்மானிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. போன வருடம்தான் எல்-நினோ ஆனது நம்ம தமிழகத்தில் முடிந்திருக்குது, இந்தியாவை பொறுத்த வரைக்கும். எல்நினோனா என்னன்னு சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். எல்நினோனா என்ன? எல்நினோவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று சாதாரண எல்நினோ, இன்னொன்று சூப்பர் எல்நினோ. இப்போது வெப்பநிலை அதிகரித்திருப்பதன் காரணமாக எல்லாரும் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, ஒருவேளை தமிழகத்தை சூப்பர் எல்நினோ தாக்குதோ அப்படின்னு சொல்கிறாங்க. எல்நினோனா என்னன்னா, நம்ம உலக அளவில் கடற்பகுதிகளை ஏழாக பிரிச்சிருக்கிறோம். 7 பெருங்கடலாக பிரிச்சிருக்கிறோம். இந்த 7 பெருங்கடல்லையே வந்து ரொம்ப பெரிய பெருங்கடல் எதுன்னு கேட்டிங்கன்னா பசிபிக் பெருங்கடல். இந்த பசிபிக் பெருங்கடலில் வெப்பநிலையானது இயல்பை விட 1.5 டிகிரி செல்சியஸ் அதிகரிச்சா அதுக்கு பேர் வந்து எல்நினோ. ஆனால் அதுவே வந்து ஒரு 5 டிகிரி செல்சியஸ் உயர்ந்தால் அதற்கு பேர் வந்து சூப்பர் எல்நினோ என்று சொல்லுவாங்க. பசிபிக் பெருங்கடல் தான் ரொம்ப பெருசு, பரந்தப்பட்ட பகுதியாக இருப்பதன் காரணமாக சூரியனுடைய கோடை காலத்தினுடைய வெப்பத்தை ஒட்டுமொத்தமாக அதுதான் இழுக்குது. அப்படி இழுப்பதனால அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காற்றானது பயங்கரமாக சூடுகிறது. ஏன்னா கடற்காற்று என்கின்ற பொழுது எவ்வளோ வேகமாக வரும், எவ்வளோ தடிமனாக வரும் என்று தெரியும். அதனால் ஏற்கனவே தரைப்பகுதியானது வெப்பத்தில் கொதித்து கொண்டு இருக்கின்ற போது கடலிலிருந்து வருகின்ற வெப்பநிலையும் சேர்ந்து கொள்கின்ற பொழுது தரைப்பகுதியில் வெப்பநிலையானது பயங்கரமாக இருக்கும். நம்ம வீடியோனுடைய ஆரம்ப பகுதியிலேயே நம்ம சொன்னோம். என்ன சொன்னோம்? சென்னை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் எப்போதும் வெப்பநிலையானது 37 டிகிரி செல்சியஸ் தான் இருக்கும். ஆனால் கிழக்கு கடற்கரை காற்றானது லேசாக மெதுவாக அப்படியே வெப்பத்தை தரைப்பகுதி கொண்டு வருவதனால வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் 52 டிகிரிலிருந்து 53 டிகிரி வெப்பநிலை கொதிச்சா எப்படி இருக்குமோ, அந்த வெப்பநிலையை உடல்நிலை எவ்வாறு உணருமோ அந்த அளவுக்கு இருக்கும் சென்னை சுற்றுவட்டார பகுதியில் அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி தான் இந்த எல்நினோ என்பது கடற்பரப்பை சூடு பண்ணுவதன் காரணமாக அங்கிருந்து வருகின்ற வெப்பமானது தரைப்பகுதியை வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வறட்சி பகுதியாக மாற்றிவிட்டு போகுது. சுட்டெரிக்கும் வெயிலை நமக்கு தந்துட்டு போகுது.
பசிபிக் பெருங்கடலில் ஏற்படக்கூடிய இந்த எல்நினோவாக இருந்தாலும் சரி, சூப்பர் எல்நினோவாக இருந்தாலும் சரி, அதிகமாக பாதிப்படையக்கூடிய பகுதி எதுன்னு கேட்டிங்கன்னா தென் அமெரிக்க நாடுகள் தான். ஏன்னா அவங்க தான் பசிபிக் பெருங்கடலில் டைரக்டாக இருக்கிறாங்க. ஆனால் நாம் கிழக்கு பகுதியில் இருப்பதன் காரணமாக நம்ம பகுதி கோடை தருணத்தில் அந்த வெப்பனுடைய தாக்கத்தை நேரடியாக நம்ம உணர்கின்றோம். இது எல்-நினோ பற்றி சொல்லிட்டோம். அதற்கு பிறகு லானினோ அப்படின்னு ஒன்று இருக்குது. லானினோ என்றால் என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்படி எல்-நினோ வந்து வெப்பநிலை அதிகரிக்கிறதோ, லானினோ பொறுத்த வரைக்கும் குளிர்ந்த நீரை கடற்கரைக்குள்ளே கொண்டு வந்து சேர்ப்பது. ஆமாம், கடற்பரப்பில் வந்து பார்த்திங்கன்னா குளிர்ந்த நீரை வந்து கொண்டு வந்து சேர்ப்பதன் காரணமாக அந்த கடற்பகுதியானது குளிர்ந்து போய்விடும். இப்படி எல்-நினோ லானினோ காரணமாக கடற்பரப்பானது சூடாகி குளிர்ச்சி அடைவதன் காரணமாகத்தான் கடற்பகுதியில் வந்து அதிகமான மழைப்பொழிவு இருக்கிறது. எப்போதும் சரி, இந்த எல்-நினோ நிகழ்வு நடந்து முடிந்துவிட்ட மறு ஆண்டு தான் வந்து வெப்பநிலையுடைய தாக்கமானது அதிகமாக இருக்குமா. இந்த எல்-நினோ நிகழ்ந்து முடிந்த மறாவது ஆண்டு பல நாடுகளில் வறட்சி சந்திக்குமா. அந்த மாதிரி தான் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் 95லேருந்து 96, 97 3 காலகட்டங்களில் எல்நினோவை சந்திச்சுதான். குடிநீர் தட்டுப்பாடுலேருந்து பல விஷயங்களுக்கு நம்ம தள்ளாட வேண்டிய நிலை ஏற்பட்டு போச்சு. அதே மாதிரி சென்ற ஆண்டு தான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எல்-நினோ ஆனது முடிவுக்கு வந்திருக்குது. அதனால் இந்த ஆண்டு வெப்பநிலையானது அதிகரித்து தான் காணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நமக்கு கோடை மழையானது பெய்ய வேண்டிய காலகட்டத்தில் சரியாக பெய்யல, குறைந்து பெய்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனையும் தாண்டி கோடை மழையை பொறுத்த வரைக்கும் எப்படா பெய்யும் தமிழகத்தில் அப்படின்னு கணக்கிட்டு பார்க்கின்ற பொழுது மே மாத இறுதியில் தான் உறுதியாக சொல்ல முடியுமா. பொதுவாக இந்த தென்மேற்கு பருவக்காற்று மழையானது ஏப்ரல் மாதம் முடிந்து விட்டால் மே மாதத்துடைய தொடக்கத்திலே வந்து கேரளா போன்ற பகுதிகளில் பெய்ய ஆரம்பித்து விடுமா. ஆனால் சென்ற ஆண்டு எல்-நினோ தாக்குதல் இருந்ததன் காரணமாக இந்த கோடை மழையானது தள்ளி போவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா. அப்போ வெப்பநிலை குறையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் கத்திரி வெயிலே தொடங்கலிங்களே. கத்திரி வெயிலை பொறுத்த வரைக்கும் மே மாதம் 4லிருந்து மே 28ஆம் தேதி வரைக்கும் கத்திரி வெயில் இருக்கும். சாதாரண நாள்லேயே வெயிலானது எப்படி கொளுத்துதுன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா இல்லையா? செம்மையாக இருக்குதுங்க. எங்கள் பகுதியில் நான் கடற்கரையை விட்டு 60-65 கிலோமீட்டர் தொலைவில் உட்காந்துன்னு பேசுகிறேன். இப்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா வெயில் அப்படி இருக்கிறது. ஆனால் இன்னும் வந்து கத்திரி வெயில் இன்னும் பயங்கரமாக தான் இருக்கும். தமிழகத்தில் பல பகுதிகளில் அந்த தருணத்தில் ரெட் அலர்ட் விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சென்ற ஆண்டு வெப்பநிலை அதிகரித்து காணப்பட்டதன் காரணமாக ஜூன் மாதத்தில் கூட பள்ளி பிள்ளைகளுக்கு பள்ளிகளை வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அளித்து எப்பா வீட்டிலே இருங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஆண்டும் செப்டம்பர் வரைக்கும் வெப்பநிலையானது கொதிப்பதற்கான வாய்ப்பு தான் இருக்குமா. ஏன்னா கோடை மழையானது தள்ளி போதான். கோடை மழையை தள்ளி போனாலே வந்து பார்த்தீங்கன்னா வெப்பநிலை அதிகரித்து தான் காணப்படுமா. எப்பவுமே சரி, தென்மேற்கு பருவக்காற்றின் மூலமாக நாம் 49லேருந்து 52% மழையை பெறுவோம். வெப்பநிலை குறைவது மட்டும் கிடையாது, குடிநீர் தட்டுப்பாடுலேருந்து நம்ம தப்பிச்சிக்கலாம். ஆனால் இன்னும் மழை தொடக்கமே இல்லையே. அதனால் வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் உச்சம் தொட்டு தான் இருக்குமா. அதனால் வெளியே போகிறவங்கள பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அத்தியாவசிய வேலை இருந்தால் மட்டும் போங்க, இல்லைனா வீட்டுக்குள்ளேயே இருங்க என்பதுதான் என்னுடைய அறிவுரையாக இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கோடை தொடங்குவதற்கு முன்பாக அந்த டிசம்பர் மாத காலகட்டத்தில் நல்ல மழைப்பொழிவு பெய்தது. ஆனால் பல அரசாங்கங்களை பொறுத்த வரைக்கும் பெய்த மழையை தேக்கி வைப்பதற்கான நீர்நிலையை உருவாக்காத காரணத்தினால எல்லா நீரும் கடல்லையும் சரி வீணாக போனதுனால இங்கே நம்மளுக்கு வெப்பநிலை அதிகமாக தெரிகிறது. வெயில் காயுது, மழையும் வரப்போகுது. அதில் ஒரு லாஜிக்கே இருக்குதுங்களே. எப்பொழுது வெயில் அதிகமாக அடிக்கிறதோ அந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா காற்றானது அப்படியே ஆவியாகி போயிடும். அப்போது அந்த இடத்துல காற்று அழுத்தம் என்பது குறைஞ்சிடும். அப்போ இயல்பாகவே வந்து திக்காக இருக்கக்கூடிய குளுமையான காற்றானது நம்ம நோக்கி ஓடி வரும். அப்படி ஓடி வருகின்ற பொழுது மேகத்தையும் சேர்த்து இழுத்துக்கிட்டு வரும். அப்படி சேர்த்து இழுத்துக்கிட்டு வருகின்ற பொழுது மழைப்பொழிவு இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த வெப்பநிலையை கொஞ்சம் பொறுத்துக்கிட்டோம்னா அதுக்கு அடுத்தது நமக்கு சரியான மழை இருக்குது, வளமான எதிர்காலம் இருக்கிறது. ஸோ இரவுனா பகல் இருக்கும், பகல்னா இரவு இருக்கும். அதுபோல் வெப்பநிலைனா குளிர்ந்த காலங்களும் நம்ம அனுபவிக்க போகிறோம். ஆனாலும் நம்முடைய அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஸர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இன்னும் ஒரு 60 ஆண்டு காலத்துக்கு பிறகு 90 நாளைக்கு மக்கள் பொதுவெளியிலே தலை காட்ட முடியாத அளவுக்கு வெப்பநிலையானது இந்தியா முழுவதும் இருக்கும். அந்த தருணத்தில் வெளியே போனீங்கன்னா மக்களே பொசுங்கிடுவீங்க. இயல்பாகவே இந்த தமிழகத்தில் 53லிருந்து 54 டிகிரி செல்சியஸ் இருக்கும். அதனால் எப்படி கொரோனா காலத்தில் ஊரடங்கு போட்டுட்டு வீட்டிலே இருங்கன்னு சொன்னோமோ அதே மாதிரி இன்னும் ஒரு 60 ஆண்டு காலத்துக்கு பிறகு எல்லோரையும் ஊரடங்கு போட்டு உள்ளே தள்ளி வச்சுருப்பாங்க. அந்தளவுக்கு வெப்பநிலை அதிகரிக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல காலண்டப்பா, நான்லாம் உயிரோடு இருக்க மாட்டேன். அந்த தருணத்தில் இருக்கின்ற எதிர்கால சந்ததியினர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்க போகிறாங்கன்னே தெரியல. எதிர்கால சந்ததியினர் இந்த வெயிலில் வாடி வதங்குவதற்கு காரணமாக நாம தான் இருந்துட்டோம். மரத்தை வெட்டி போட்டோம், நீர்நிலையை துருத்துட்டோம், வீடு கட்டி போட்டோம், ஆஃபீஸுகளை உருவாக்கிட்டோம், சாலையை போட்டுட்டோம். அதுவும் இல்லாமல் பூமியை சூடாக்கிட்டோம். கார்பன் டை ஆக்சைடெலாம் விட்டு நம்ம தொழிற் புரட்சி, கம்பெனி, வேலைவாய்ப்பு என்று சொல்லி போனதுனால மரபு சார்ந்த விஷயங்களை முன்னெடுக்காத காரணத்தினால பூமியை சூடாக்கிட்டோம். பூமியை சூடாக்குனதுனால அடுத்து வருகின்ற தலைமுறையை பொறுத்த வரைக்கும் இயல்பாக நம்ம அனுபவிக்கின்ற எந்த இன்பத்தையும் அனுபவிக்காமல் கோடை காலத்தில் வீட்டில் முடங்குகின்ற சூழ்நிலை தான் இருக்க போகுது. அடா கோடை காலத்தில் வீட்டில் இருந்துட்டு போட்டோம்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட 90 நாள் 3 மாதம் வீட்டிலேயே முடங்கினோம்னா வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணுவாங்க? ஸோ எதிர்கால சந்ததியினர் கொடுமையை அனுபவிக்கிறதுக்கான காரணம் நாமளாக இருந்துட்டுமே என்கின்ற போது நமக்கு கொஞ்சம் வருத்தமாகத்தான் இருக்கிறது. சரிங்க, இந்த வீடியோ எப்படி இருந்தது உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.